வந்தே மாதரம் பாடலை பிளவுபடுத்தியவர்கள் இந்தியா பிளவுபடுவதற்கும் காரணமாக அமைந்தார். நேரு செய்த ஒரு வரலாற்று பிழையை சுட்டி காட்டினா அதை மகாத்மா காந்திக்கும் பிரித்து கொடுக்கிறார்கள். எவ்வளவு தாராளம், அட்டே அப்பா. அதே நேரத்துல நேரு ஏதாவது நன்மை செய்தான் அவர் புகழ்ற மாதிரி வந்தா மொத்தத்தையும் நேருவுக்கு அள்ளி கொடுத்துருவாங்க. என்னே காங்கிரஸ். நாட்டின் எல்லைகள் சட்டங்களால் அல்லாமல் கலாச்சாரத்தால் தீர்மானிக்கப்பட்ட ஒரே நாடு இந்தியா என்று சொல்லியிருப்பார்.
हमारे देश की सीमाएं हमारी संस्कृति ने तय की है और संस्कृति ने इस भारत को जोड़ कर रखा है।
ராமேஸ்வரம் பக்கத்துல இருக்கிறவனை காசி வரைக்கும் இழுத்தது எது? காசி பக்கத்துல இருக்கிறவனை ராமேஸ்வரம் வரைக்கும் கொண்டு சேர்த்தது எது? அதுதான் இந்து கலாச்சாரம். ஆட்சி எல்லைகள் பலவாறாக இருந்தாலும் தேசியம் ஒன்றாக இருந்தது. இந்து தேசியவாதம்னு சொல்றதோ கலாச்சார தேசியவாதம்னு சொல்றதோ அது முஸ்லிம்களுக்கு எதிரானது அல்ல, முஸ்லிம்களையும் உள்ளடக்கியது.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம். நாடாளுமன்றத்தில் வந்தே மாதரம் விவாதம் அனல் பறந்திருக்கிறதே.
வணக்கம் நண்பர்களே. சுதந்திர போராட்ட காலத்தில் ஒவ்வொரு இந்தியனின் உணர்வையும் தட்டி எழுப்பிய, பிரிட்டிஷ்காரர்களுக்கு சிம்ம சொப்பனமாக விளங்கிய வந்தே மாதரம் பாடலை பற்றிய சர்ச்சை தேசிய விவாதமாக மாறியிருக்கிறது. கடந்த காலத்தில் காங்கிரஸ் செய்த வரலாற்று திரிபுவாதங்கள் தற்போது அம்பலமாகி வருகின்றன. வங்கத்தைச் சேர்ந்த பங்கிம் சந்திர சாட்டர்ஜியால் வந்தே மாதரம் பாடல் இயற்றப்பட்டு 150 ஆண்டுகள் நிறைவடைந்ததை ஒட்டி லோக்சபாவில் நேற்று முன்தினம் திங்கட்கிழமை சிறப்பு விவாதம் நடைபெற்றது.
மாதரம் மாதரம் மாதரம்.
அதில் பங்கேற்ற பிரதமர் மோடி என்ன பேசினார் என்பதை பார்ப்போம். நாட்டில் 1857 ஏற்பட்ட கிளர்ச்சிக்கு பிறகு பிரிட்டிஷ் அரசாங்கம் பீதி அடைந்து அடக்குமுறையை கட்டவிழ்த்து விட்டது. அந்த காலகட்டத்தில் வங்க கவிஞர் பங்கிம் சந்திர சாட்டர்ஜி வந்தே மாதரம் பாடலை எழுதினார். அந்த பாடல் இந்திய கலாச்சார பாரம்பரியத்தின் நவீன வெளிப்பாடாகும். ஒரு காலத்தில் வங்காளத்தின் அறிவுசார் பலம் ஒட்டுமொத்த தேசத்துக்கு உத்வேகம் அளித்தது. வங்கத்தின் வலிமையே இந்திய வலிமையின் மையப்புள்ளி என்பதை புரிந்து கொண்டதால் தான் 1905ஆம் ஆண்டு வங்கத்தை பிளவுபடுத்தும் பணியில் ஆங்கிலேயர்கள் ஈடுபட்டனர்.
जब बंगाल का बौद्धिक सामर्थ्य देश को दिशा देता था, देश को ताकत देता था, देश को प्रेरणा देता था, और इसलिए अंग्रेजों ने सबसे पहले बंगाल के टुकड़े करने की दिशा में काम किया।
ஆனால் அப்போதும் வந்தே மாதரம் ஒரு பாறையை போல உறுதியாக நின்றது. அதன் சக்தி அத்தகையது.
1905 में अंग्रेजों ने बंगाल का विभाजन किया तो वंदे मातरम चट्टान की तरह खड़ा रहा।
ஆனால் அந்த பாடலுக்கு ஆங்கிலேயர்கள் சட்டபூர்வமாக தடை விதிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. வந்தே மாதரம் வெறும் கம்பீரமான பாடல் மட்டுமல்ல, நமக்கு உத்வேகம் அளிக்கும் ஆதாரமாகவும் தேசத்தின் மீதான நமது கடமையை உணர்த்தும் அழைப்பாகவும் உள்ளது. தென்னாப்பிரிக்காவில் இருந்து வெளியிடப்பட்ட இந்தியன் ஒப்பீனியன் வார இதழில் 1905ஆம் ஆண்டு டிசம்பர் 2ஆம் தேதி வந்தே மாதரம் குறித்த தன்னுடைய உணர்வுகளை மகாத்மா காந்தி வெளிப்படுத்தி இருக்கிறார். வங்கத்தில் வந்தே மாதரம் பாடல் மிகப்பெரிய அளவில் பிரபலமடைந்துள்ளதை மகாத்மா காந்தி குறிப்பிட்டார். சுதேசி இயக்கத்தின் போது பிரம்மாண்டமான கூட்டங்கள் நடத்தப்பட்டதாகவும் லட்சக்கணக்கான மக்கள் வந்தே மாதரம் பாடலை பாடியதாகவும் அவர் பதிவு செய்திருக்கிறார்.
दक्षिण अफ्रीका से प्रकाशित और इस इंडियन ओपिनियन में महात्मा गांधी ने 2 दिसंबर 1905 जो लिखा था, महात्मा गांधी ने लिखा था, गीत वंदे मातरम जिसे बंकिम चंद्र ने रचा है, पूरे बंगाल में अत्यंत लोकप्रिय हो गया है। स्वदेशी आंदोलन के दौरान
வந்தே மாதரத்தை தேசிய கீதமாக மகாத்மா கருதினார்.
गांधी जी आगे लिखते हैं, यह गीत इतना लोकप्रिय हो गया है जैसे ये हमारा नेशनल एंथम बन गया है।
அந்த பாடல் உள்நாட்டிலும் வெளிநாடுகளிலும் இருந்த ஒவ்வொரு இந்தியருக்கும் மிகப்பெரிய பலத்தை அளித்தது. ஆனால் அந்த பாடலுக்கு கடந்த நூற்றாண்டில் பெரும் அநீதி இழைக்கப்பட்டது. வந்தே மாதரம் பாடலுக்கு ஏன் இந்த அநீதி இழைக்கப்பட்டது? மகாத்மா காந்தியின் உணர்வுக்கு கூட மதிப்பளிக்காமல் அந்த பாடல் குறித்த புனிதமான உணர்வை சர்ச்சைக்குள் தள்ளும் ஆற்றல் அந்த சக்திகளுக்கு இருந்தன. அந்த பாடல் இஸ்லாமியர்களுக்கு ஆத்திரமூட்டும் என்பதால் பாடலின் பல பகுதிகளை காங்கிரஸ் நீக்கியது.
मोहम्मद अली जिन्ना ने लखनऊ से 15 अक्टूबर 1937 को वंदे मातरम के विरुद्ध का नारा बुलंद किया। फिर कांग्रेस के तत्कालीन अध्यक्ष जवाहरलाल नेहरू को अपना सिंहासन डोलता दिखा।
ஜவஹர்லால் நேரு வந்தே மாதரம் பாடல் குறித்து சுபாஷ் சந்திரபோஸுக்கு எழுதிய கடிதத்தில் வந்தே மாதரம் பாடலின் பின்னணி குறித்து படித்தேன், அது இஸ்லாமியர் மத்தியில் கோபத்தை ஏற்படுத்த வாய்ப்புள்ளது என்று குறிப்பிட்டார். உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோவில் முகமது அலி ஜின்னா நடத்திய போராட்டத்துக்கு பிறகே அந்த கடிதத்தை அவர் எழுதினார் என்பது குறிப்பிடத்தக்கது.
जिन्ना के विरोध के 5 दिन बाद ही 20 अक्टूबर को नेहरू जी ने नेताजी सुभाष बाबू को चिट्ठी लिखी। उस चिट्ठी में जिन्ना की भावना से नेहरू जी अपनी सहमति जताते हुए वंदे मातरम की आनंद मठ वाली पृष्ठभूमि मुसलमानों को इरिटेट कर सकती।
அதைத் தொடர்ந்து வங்கத்தில் வந்தே மாதரம் பாடலை பயன்படுத்துவது குறித்து பகுப்பாய்வு செய்யப்படும் என்று காங்கிரஸ் கூறியது.
துரதிருஷ்டவசமாக 1937ஆம் ஆண்டு அக்டோபர் 26 அந்த பாடலை காங்கிரஸ் சமரசம் செய்தது. சமூக நல்லிணக்கத்துக்கான நடவடிக்கை என்கிற பெயரில் பாடலின் பல பத்திகளை காங்கிரஸ் நீக்கியது.
लेकिन देश का दुर्भाग्य कि 26 अक्टूबर को कांग्रेस ने वंदे मातरम पर समझौता कर लिया।
வந்தே மாதரம் பாடலை தேசிய கீதமாக மகாத்மா காந்தி கருதிய நிலையில் திருப்திப்படுத்தும் அரசியலுக்காக அந்த பாடலின் பல பத்திகளை காங்கிரஸ் நீக்கி மகாத்மாவின் விருப்பத்தை நிராகரித்தது. முஸ்லிம் லீகின் அழுத்தமே அதற்கு காரணம். காங்கிரசின் திருப்திப்படுத்தும் அரசியலுக்கு இது ஒரு சிறந்த உதாரணம். அவ்வாறு வந்தே மாதரம் பாடலை பிளவுபடுத்த முதலில் அடிபணிந்த காங்கிரஸ் பின்னர் இந்தியாவையே பிளவுபடுத்தவும் அடிபணிந்தது. இதே திருப்திப்படுத்தும் அரசியலை காங்கிரஸ் இன்றைக்கும் பின்பற்றி வருகிறது.
वंदे मातरम के टुकड़े कर दिए, लेकिन इतिहास इस बात का गवाह है कि कांग्रेस ने मुस्लिम लीग के सामने घुटने टेक दिए और मुस्लिम लीग के दबाव में किया।
1907ஆம் ஆண்டு சுதேசி நிறுவனத்துக்கு கப்பலோட்டிய தமிழர் வ.உ. சிதம்பரனார் கப்பல் ஒன்றை கட்டினார். அந்த கப்பலில் வந்தே மாதரம் என்று பொறித்தார்.
1907 में जब वीओ चिदम्बरम पिल्लाई उन्होंने स्वदेशी कंपनी का जहाज बना तो उस पर भी लिखा था वंदे मातरम।
மகாகவி பாரதியார் வந்தே மாதரத்தை தமிழில் மொழிபெயர்த்து பாடல்களை இயற்றி இருக்கிறார். அவரின் பல தேசபக்தி பாடல்களில் வந்தே மாதரம் மீதான பக்தி தெளிவாக தெரியும்.
राष्ट्रकवि सुब्रमण्य भारती ने वंदे मातरम को तमिल में अनुवाद किया, स्तुति गीत लिखे। उनके कई तमिल देशभक्ति गीतों में वंदे मातरम की श्रद्धा साफ साफ नजर आती है।
தாயின் மணிக்கொடி பாரீர், அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திட வாரீர் என்கிற நாட்டுப்பற்று மிக்க பாடலை அவர் எழுதியிருக்கிறார் என்று வீர உரை நிகழ்த்தினார் பிரதமர் மோடி.
तमिल में इस ध्वज गीत का शीर्षक था ताइन माणी कोड़ी पारीर ताळंदु पणिंदु पुलहिंद्रु वारीर, अर्थात देश प्रेमियों दर्शन कर लो, सविनय अभिनंदन कर लो, मेरी मां की दिव्य ध्वजा का वंदन कर लो।
இதைத் தொடர்ந்து அவையில் காரசாரமாக விவாதம் நடந்தது. அதில் மக்களவை உறுப்பினரான காங்கிரஸ் எம்பியான கௌரவ் கோகோய் பங்கேற்று பேசினார். அதில் அவர் என்ன சொன்னார் அப்படிங்கிறத பார்க்கணும். இல்ல கௌரவ் கோகோய் ரொம்ப தெளிவா நுட்பமா ஒரு ட்விஸ்ட் ஒண்ணு பண்ணியிருக்கிறார். அது என்ன அப்படின்னா, வந்தே மாதரம் பாடலுடைய 2 ஸ்டான்ஸாவை காங்கிரசினுடைய 1937ஆம் ஆண்டு மாநாடு ஏற்றது. அதை முஸ்லீம் லீகும் இந்து மகாசபாவும் எதிர்த்தன. சோ அந்த பாடலை எதிர்க்கிறதுங்கிற முடிவுல முஸ்லீம் லீகும் இந்து மகாசபாவும் ஒரே நிலைப்பாட்டை எடுத்தன அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்விஸ்டை அவர் முன்வைத்திருக்கிறார். முதல்ல 1937 மாநாடு, அதாவது காங்கிரஸ் செஷன் எங்க நடந்ததுங்கிறத பார்ப்போம். அது அன்றைய பாம்பே ராஜதானிக்கு உட்பட்ட ஃபெய்ஸ்பூர் என்கிற இடத்தில் நடந்தது. 1936ல லக்னோல நடந்தது, 1937ல ஃபெய்ஸ்பூர்ல நடந்தது. இந்த ஃபெய்ஸ்பூர்ல நடந்த காங்கிரஸ் மாநாட்டுக்கு ஒரு தனிச்சிறப்பு உண்டு. அது என்ன அப்படின்னா, காங்கிரஸ் மாநாடுகளிலே நகர்ப்புறத்தில் நடக்காமல் கிராமப்புறத்தில் நடந்த முதல் மாநாடு அதுதான், ஃபெய்ஸ்பூர் தான். அந்த ஃபெய்ஸ்பூர் மாநாட்டுல வச்சுதான் வந்தே மாதரம் பாடலுடைய 6 ஸ்டான்ஸால, அதாவது 6 சரணங்கள்ல 2 சரணங்களை மட்டும் நாம அடாப்ட் பண்ணிக்கிறது அப்படிங்கிற ஒரு முடிவு எடுக்கப்பட்டது. இப்ப அதைத்தான் கௌரவ் கோகோய் அந்த முடிவை எடுத்தோம். அதை முஸ்லீம் லீகும் எதிர்த்தது, இந்து மகாசபாவும் எதிர்த்தது அப்படின்னு சொல்லி முஸ்லீம் லீகோட இந்து மகாசபாவை ஈக்குவேட் பண்ணக்கூடிய ஒரு தந்திரத்தை மேற்கொண்டிருக்கிறார். உண்மையிலே என்ன நடந்தது? ஆக்சுவலா முஸ்லிம் லீகும் அதை எதிர்த்தது, இந்து மகாசபாவும் எதிர்த்தது, உண்மை, இதுல எந்த குழப்பமும் இல்லை. ஆனால் எதிர்த்ததற்கான காரணங்கள் வெவ்வேறு. முஸ்லிம் லீக் என்ன கூறியது அப்படின்னா, வந்தே மாதரம் பாடலையே முழுமையாக நிராகரிக்க வேண்டும் என்று கூறியது. வந்தே மாதரம் பாடலையே நீங்க ஏற்கக்கூடாது என்று கூறியது. இந்து மகாசபா என்ன கூறியதுன்னா, வந்தே மாதரம் பாடலை முழுமையாக பாடணும், அல்ல செலக்டிவா 2 பகுதியை மட்டும், 2 பத்தியை மட்டும் எடுத்துட்டு 2 சரணங்களை மட்டும் எடுத்துட்டு பாடுறது கூடாது. அதனால இந்த காங்கிரஸ் முயற்சி முஸ்லிம்களை திருப்திப்படுத்தும் முயற்சி என்று அந்த முயற்சிக்கு முட்டுக்கட்டை போட்டது இந்து மகாசபா. அதனால காங்கிரஸ் இந்த முயற்சியை எதிர்த்தது இந்து மகாசபா. இன்னும் கரெக்டா சொல்றோம்னா, வந்தே மாதரம் பாடலை முழுமையாக நிராகரித்தது முஸ்லிம் லீக். வந்தே மாதரம் பாடலை முழுமையாக பாட வேண்டும் என்றது இந்து மகாசபா. இந்த ரெண்டுத்துக்கு இடையில நடுவாக ஒரு முடிவை எடுத்தது காங்கிரஸ். அவங்க டோட்டலா முஸ்லிம் லீக் சொன்னதையும் ஏத்துக்கல, டோட்டலா இந்து மகாசபா சொன்னதையும் ஏத்துக்கல. அதுக்கு பதிலா முஸ்லிம்கள் உணர்வுகளை புண்படுத்தும்னு நினைக்கப்படுகிற வரிகள் இருக்கும், அதை வரக்கூடிய அந்த பாராவெல்லாம் ரொம்ப தெளிவா விட்டுட்டு ரொம்ப சேஃபா ரெண்டே ரெண்டு சரணங்களை மட்டும் எடுத்து இதை மட்டுமே பாடுவதுன்னு காங்கிரஸ் முடிவு செய்தது.
இப்போ முஸ்லீம் லீகும் இந்து மகாசபாவும் என்னென்ன காரணங்களுக்காக நிராகரித்தனன்னு புரிஞ்சுட்டீங்களா? இப்போ கௌரவ கோகோயை வைக்கிற ஆப்பு என்னன்னா, முஸ்லீம் லீக் எடுத்த முடிவையே இந்து மகாசபாவும் எடுத்தது, ரெண்டு பேருமே வந்தே மாதரத்துக்கு துரோகம் செய்தார்கள்ங்கிற மாதிரி கொண்டு போகிறார். அது அல்ல. மீண்டும் ஒரு தடவை நினைவூட்டலுக்காக சொல்லுகிறேன், வந்தே மாதரம் பாடலை முழுமையாக நிராகரித்தது முஸ்லீம் லீக். வந்தே மாதரம் பாடலை முழுமையாக பாட வேண்டும் என்று கூறியது இந்து மகாசபா. அப்படிங்கிறப்போ வந்தே மாதரம் பாடல் அதுவே மொத்தம் 6 சரணம் தான். பட் அதுல ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு அதை குற்றியரும் கொலையருமாக சின்னாபின்னப்படுத்தி அதுல இருக்கிற 2 ஸ்டான்ஸாவை மட்டும் எடுத்து அதுதான் மொத்த பாடல்ங்கிற மாதிரி உலகத்தையே நம்ப வைத்து ஒரு திரிபுவாதத்தை காங்கிரஸ் செய்வதை இந்து மகாசபா எதிர்த்தது. இதுதான் வரலாறு. இன்னைக்கு கௌரவ் கோகோய் என்ன ஒரு திரிபுவாதத்தை ரொம்ப தெள்ள தெளிவாக மேற்கொள்ளுகிறாரோ இதே வேலையத்தான் ஆரம்பத்திலிருந்தே காங்கிரஸ் செய்து கொண்டிருக்கிறது. அதுதான் 1937 செஷன்லையும் நடந்தது. இதத்தான் மோடி அம்பலப்படுத்தி இருக்கிறார். நீங்க வந்து என்னென்ன காரியம் பண்ணீங்க, பங்கிம் சந்திரருக்கும் துரோகம் பண்ணியிருக்கீங்க, மகாத்மா காந்திக்கும் துரோகம் பண்ணியிருக்கீங்க. மகாத்மா காந்தி இதை வந்து ஒரு தேசிய கீதம் அளவுக்கு மதித்தார். செலக்டிவா அதுல 2 பாரா மட்டும் எடுத்து மொத்தத்தையும் பாட விடாமல் ஆக்கி அன்னைக்குலேருந்து இன்னைக்கு அதைத்தான் இன்னொரு விதத்துல சொன்னால் வந்தே மாதரம் பாடலை பிளவுபடுத்தியவர்கள் 1947 இந்தியா பிளவுபடுவதற்கும் காரணமாக அமைந்தார்கள். இதத்தான் மோடி சொல்ல வந்தது. இதுதான் மோடியுடைய மொத்த ஸ்பீச்சினுடைய சாரம். அதாவது காங்கிரஸ் செய்திருக்கக்கூடிய வரலாற்று துரோகங்கள் என்னென்ன அப்படிங்கிறத புட்டு புட்டு வைத்திருக்கிறார் மோடி. இதுக்கு இடையில உடனே ஒரு சப்பக்கட்டு, காங்கிரசினுடைய அகில இந்திய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர் என்ன சொல்லி இருக்கிறார்னா, இந்த முடிவுக்கு நேரு மட்டுமே பொறுப்பு கிடையாது. அப்போ வந்து மகாத்மா காந்தி, மதன் மோகன் மாளவியா, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ், ரவீந்திரநாத் தாகூர் எல்லாருமே இருந்தாங்க அந்த செஷன்ல. இது அவர்களுடைய கூட்டு முடிவு. இது எப்படி இருக்கு? அதாவது நேரு மேல ஒரு தவறுன்னு வந்தால் அந்த தவறுகளை மற்ற தலைவர்களுக்கு பகிர்ந்து கொடுத்து விடுவார்கள். ஆனால் நேருவுக்கு ஒரு கிரெடிட் போகணும்னா அது நேரு மட்டுமே செய்தது, மற்றவங்களுக்கு கிடையாது. இப்போ மோடியோ அந்த பார்லிமெண்ட் செஷன்ல பேசின மற்றவங்களோ நேருவை மட்டுமே குறை கூறி பேசினார்கள். என்ன காரணம்? அதற்கு காரணம் 1937 அந்த செஷன்ல காங்கிரசுடைய தலைவராக இருந்தவர் நேரு, ஜவஹர்லால் நேரு அவர். அதுக்கு முந்தின 1936 லக்னோ செஷன்லையும் நேரு தான் தலைவராக இருந்தார்.
அப்போ நேரு தலைவரா இருந்தா அவர் தானே பொறுப்பேற்கணும். 1937 ஃபெய்ஸ்பூரில் நடந்த அந்த செஷனுக்கு யார் தலைமை தாங்கினார்கள்? அன்றைக்கு யார் காங்கிரஸ் தலைவர்? நேரு காங்கிரஸ் தலைவர். அது இல்லைன்னு யாராவது நிரூபிக்க சொல்லுங்க. அதுக்கு முன்னால லக்னோல நடந்த செஷனுக்கு அவர்தான் தலைவர். அப்போ அந்த ரெண்டு செஷன்ல நடந்த அத்தனை நடவடிக்கைக்கும் முடிவுகளுக்கும் அவர்தான் பொறுப்பேற்க வேண்டும். அந்த அடிப்படையில நேருவை பொறுப்பாக்குறாங்க. எவ்வளவு விவரமா ஒரு நேரு குடும்பத்தின் அடிமைகளாக காங்கிரஸ் தலைவர்கள் மாறி இருக்கிறார். நேரு செய்த ஒரு வரலாற்று பிழையை சுட்டி காட்டினா அதை மகாத்மா காந்திக்கு பிரித்து கொடுக்கிறார்கள். எவ்வளவு தாராளம் அப்பா. நேருவின் தவறுகளை இந்த அளவுக்கு பங்கிட்டு, சம பங்கிட்டு, நேதாஜி தொடங்கி மகாத்மா காந்தி வரைக்கும் பங்கிட்டு கொடுக்கிறார்கள். அதே நேரத்துல நேரு ஏதாவது நன்மை செய்தால் அவர் புகழ்ற மாதிரி வந்தா மொத்தத்தையும் நேருவுக்கு அள்ளி கொடுத்துருவாங்க. அந்த மற்ற தலைவர்களுக்கு எந்த பங்குமே கிடையாது. என்ன காங்கிரஸ். இந்த செஷன்ல பதில் சொல்லி அமித்ஷா ஒரு அருமையான ஸ்பீச் ஒன்று கொடுத்திருக்கார். அதுல அமித்ஷா ஒரு இடத்துல சொல்லுவார் என்னன்னா, நாட்டின் எல்லைகள் சட்டங்களால் அல்லாமல் கலாச்சாரத்தால் தீர்மானிக்கப்பட்ட ஒரே நாடு இந்தியா என்று சொல்லியிருப்பார். இது ரொம்ப ஆழமான வரிங்க.
दुनिया के कई देशों की रचना अधिनियमों से हुई, कहीं युद्धों के कारण हुई, कहीं युद्ध के बाद संधि के कारण हुई। भारत एकमात्र ऐसा देश है जिसकी सीमाएं कोई अधिनियम से तय नहीं की है। हमारे देश की सीमाएं हमारी संस्कृति ने तय की है और संस्कृति ने इस भारत को जोड़ कर रखा है।
அதாவது அன்னைக்கிலேருந்து இன்னைக்கு வரைக்கும், மகாபாரதம் காலத்திலேயே எத்தனையோ ஜனபதாஸ் அப்படின்னு சொல்லி இந்தியாவுடைய ஆட்சி எல்லைகள் பகுக்கப்பட்டு இருந்தன. அதற்கப்புறம் எத்தனை எத்தனையோ அரசுகள், மகத பேரரசுன்னு ஒரு பக்கம் இருக்கும், இன்னொரு பக்கம் இன்னொரு அரசு இருக்கும், இப்படி எத்தனையோ இருந்திருக்கு. ஏன் தமிழ்நாட்டுக்குள்ளே சேர சோழ பாண்டியர்கள், அதுக்கப்புறம் எவ்வளவோ, இப்படி நீங்க குமரியிலிருந்து காஷ்மீர் வரைக்கும் எவ்வளவு ஆட்சி எல்லைகள் இருந்திருக்கின்றன. ஆட்சி எல்லைகள் பலவாறாக இருந்தாலும் தேசியம் ஒன்றாக இருந்தது. இங்க பூரியில இருக்கக்கூடிய ஜெகநாதர் அப்படின்னா அந்த ஜெகநாதர் பேரை தமிழ்நாட்டுல வைப்பாங்க. தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய கந்தன் முருகனின் பேரை அங்க கார்த்திகேயன்னு வைப்பாங்க. எவ்வளவு கொடுக்கல் வாங்க. இங்க இருக்கிற காரைக்கால் அம்மையார் கைலாய மலை வரைக்கும் போயிருக்கிறார். தெற்கே பிறந்த ஆதிசங்கரும் மாத்வரும் சரி, ராமானுஜரும் காஷ்மீர் வரைக்கும் நடந்து போயிருக்காங்க. அதே போல வடக்கே இருந்த ஸ்ரீ வல்லபர், மகா சைத்தன்யர் அத்தனை பேர் ஸ்ரீரங்கம் வரைக்கும் வந்திருக்கிறார்கள்.
காசி ராமேஸ்வரம் அப்படின்னு சொல்றோம். அங்க இருக்கிறவங்க ராமேஸ்வரம் வரைக்கும் வராங்க, இங்க இருக்கிறவங்க காசி வரைக்கும் போறாங்க. இது காலங்காலமா ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக தொடர்ந்து வந்திருக்கிற மரபு. இந்த ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இந்த காசிக்கும் ராமேஸ்வரத்துக்கும் இடையிலான எல்லையில எத்தனை விதமான அரசுகள் இருந்திருக்கும், எத்தனை விதமான எல்லைகள் இருந்திருக்கும். அத்தனையும் தாண்டி இங்க இருக்கிறவன் ராமேஸ்வரம் பக்கத்துல இருக்கிறவனை காசி வரைக்கும் இழுத்தது எது? காசி பக்கத்துல இருக்கிறவனை ராமேஸ்வரம் வரைக்கும் கொண்டு சேர்த்தது எது? எது இணைத்தது? அதுதான் இந்து கலாச்சாரம். அதைத்தான் பாரதியம் என்று சொல்லுகிறோம். இதுக்கிடையில் நிறைய எல்லைகள் உண்டு, ஆட்சி எல்லைகள் நிறைய இருக்கும். இப்ப நீங்க ராமேஸ்வரத்துல இருந்து தாண்டி காசிக்கு போறீங்கன்னா ஒரு இடத்துல சேதுபதி சமஸ்தானத்துடைய எல்லை முடிஞ்சிடும். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா புதுக்கோட்டை சமஸ்தானத்துடைய எல்லை ஆரம்பமாகும். நடுவாக சிவகங்கை சமஸ்தானத்துடைய எல்லை வரும். இப்படி என்னென்னலாமோ இன்னைக்கு இருக்கிற நவீன காலத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா இங்கேருந்து ஆரம்பிச்சு நீங்க காசி வரைக்கும் போனா எத்தனையோ மாநிலங்களை கடந்து போவீங்க. ஆந்திரத்தை கடந்து போவீங்க, ஒடிசாவை கடந்து போவீங்க, பல நேரத்துல மத்திய பிரதேச கடந்து போவீங்க. இப்படி பலவாறாக எங்கெங்கேயோ கடந்து கிடைத்தது. ஆனா இத்தனை எல்லைகள், இத்தனை ஆட்சி எல்லைகள் இருக்கிறப்போ இதையெல்லாம் கடந்து இந்த வடக்கையும் தெற்கையும் ஒன்றுபடுத்திய ஒரு மாபெரும் சக்தி இருக்கிறது. அந்த சக்தி எது அப்படிங்கறதான் கேள்வி. ஒவ்வொரு ஆட்சிக்கும் ஒவ்வொரு ஆட்சி எல்லைக்கும் உட்பட்ட பகுதியை ஒவ்வொரு மலர் அப்படின்னு வைத்துக் கொண்டா இந்த மொத்த மலரையும் மாலையா தொடுத்து இருக்கு இல்லையா, இந்த அத்தனை இணைக்கக்கூடிய ஒரு நூல் இழை அது எது அப்படிங்கிற கேள்வி உண்டு. அதுதான் ஹிந்து தேசியம் அப்படின்னு சொல்றோம். அதுதான் பாரதி. அதைத்தான் அமித்ஷா ரொம்ப தெளிவாக சொன்னார். சட்டங்களால் அல்லாமல் கலாச்சாரத்தால் நாட்டின் எல்லை தீர்மானிக்கப்பட்டது இந்தியாவில் மட்டும்தான் அப்படின்னு. அதனால தான் சம்ஸ்கிருதத்தில் எழுதப்பட்ட மகாபாரதம் இன்றைக்கு வரைக்கும் தமிழ்நாடு வரைக்கும் எல்லாராலையும் பேசப்படுகிறது. மகாபாரதம், ராமாயணம் எல்லாமே அப்படித்தான். அதே போல தெற்கே தோன்றிய ஆதிசங்கரர் வழங்கிய அத்வைதம் மொத்த இந்து சமயத்துக்குமான ஒரு மாபெரும் தத்துவ கட்டுமானமாக இருந்து வருகிறது. தமிழகத்தில் பிறந்த ராமானுஜருடைய விசிஷ்டாத்வைதம் மொத்த இந்து சமயத்துக்கான மிக பெரும் தத்துவ களஞ்சியமாக இருந்து வருகிறது. தெற்கே உதித்த மாத்வருடைய துவைதம் ஹிந்து சமயத்துக்கான மாபெரும் தத்துவ தூணாக விளங்கி வருகிறது. மொத்த இந்து சமயத்தினுடைய மிகப்பெரிய தத்துவ தூண்கள்னா மூணு: அத்வைதம், துவைதம், விசிஷ்டாத்வைதம். இந்த மூணையும் வழங்கியவர்கள் தென்னிந்தியாவை சார்ந்தவர்கள். ஆக இத்தனை கொடுக்கல் வாங்கல் எல்லாவற்றுக்கும் காரணமாக இருப்பது இந்து தேசியம், ஹிந்து சமயத்தின் விழுமியங்கள். அந்த ஹிந்து சமயத்துக்கு ஆதி காலத்துல சனாதன தர்மம் என்று பெயர். ரொம்ப பிற்காலத்துல வந்தவன் இந்து சமயம்னு பேர் வச்சா நம்ம பேரை பத்தி கவலைப்பட மாட்டோம். பேருக்குள்ள இருக்க சப்ஸ்டன்ஸ் தான் நமக்கு முக்கியம். அதனால இன்றைக்கு ஒரு வசதிக்காக நாம் இந்துன்னு சொல்லிட்டு இருக்கோம், இந்து சமயம் சொல்லிட்டு இருக்கோம். சனாதன தர்மம். ஆக இந்த சனாதன தர்மத்துக்கு இந்த கலாச்சார எழுச்சிக்கு அதைத்தான் அமித்ஷா ரொம்ப தெளிவா ஒரு வார்த்தை சொல்றார், கலாச்சார தேசியவாதம், கல்ச்சுரல் நேஷனலிசம். இந்த கல்ச்சுரல் நேஷனலிசத்துக்கு உத்வேகம் ஊட்டியது வந்தே மாதரம் பாடல். அந்த காலத்துல சுதந்திர போராட்ட டயத்துல அத்தனை பேரும் வந்தே மாதரம் தான் பாடிட்டு போயிருக்காங்க. எவன் வாயிலிருந்து வந்தே மாதரம்னு பாடல் வருகிறதோ அவனெல்லாம் போலீஸ் குறி வச்சு அடிப்பான். அத்தனை அடியும் தாங்கி கொண்டு போயிருக்கிறார். அந்த கலாச்சார தேசியவாதத்தின் மூலமாகத்தான் பிரிட்டிஷாருக்கு எதிரான போராட்டம் இந்தியா முழுக்கும் ஒருங்கிணைக்கப்பட்டது. அதை ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒவ்வொரு விதமாக அதை கொண்டு வந்தாங்க. இப்ப மகாராஷ்டிரத்துல திலகர் வந்து கணபதி ஃபெஸ்டிவல் அப்படிங்கிறது மூலமா மகாராஷ்டிரம் மொத்தத்தையும் ஒரு கலாச்சார தேசியவாதத்தின் மூலமாக ஒருங்கிணைத்தார். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்று. சோ இந்த வந்தே மாதரம் டிபேட் அப்படிங்கிறது வெறும் வந்தே மாதரம் என்கிற பாடலுக்கான டிபேட் இல்லை. இதன் மூலமாக இதன் அடிவற்றி நாம் நம்முடைய கலாச்சார தேசியவாதத்தை புரிந்து கொள்வதற்கான ஒரு தருணமாக இது வாய்த்திருக்கிறது. இல்லாட்டி நாம என்னைக்கு இந்த கல்ச்சுரல் நேஷனலிசம் பத்தி பேச போறோம்? இங்க இருக்க லோக்கல் பாலிடிக்ஸ்லயே அமுங்கி ஒண்ணுமில்லாம போயிடுவோம். அதை தாண்டி ஒரு எலிவேட்டடா நம்முடைய கல்ச்சுரல் நேஷனலிசம் வடக்கையும் தெற்கையும் இணைப்பது எது, நம்ம ரெண்டு பேரையும் மொத்த இந்தியாவையும் கோர்த்து இருக்கக்கூடிய அந்த மாய நூல் எது, இதெல்லாம் பற்றி தெரிந்து கொள்வதற்கான பேசுவதற்கான ஒரு சந்தர்ப்பத்தை இந்த வந்தே மாதரம் டிபேட் நமக்கு வழங்கி இருக்கிறது. அதற்காக அந்த விவாதத்தை முன்னெடுத்தமைக்காக இந்திய நாடாளுமன்றத்துக்கும் இந்திய பிரதமருக்கும் அதற்கு அனுமதி அளித்த சபாநாயகர் ஓம் பிர்லா அவர்களுக்கும் நாம் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறோம்.
இந்து தேசியவாதம் என்று சொன்னால் இந்தியாவில் உள்ள இந்து அல்லாதோருக்கு என்ன பங்கு?
ஓகே, நல்ல கேள்விங்க. அதாவது நம்ம ஹிந்து சமயங்கிறத கம்ப்ளீட்டா ஒரு கன்ஃபைண்டா ரிலீஜியஸ் பாயிண்ட் ஆஃப் வியூலே பேசலாம். அப்படி பேசியிருந்தால் கல்ச்சுரல் நேஷனலிசம்ங்கிற வார்த்தையே வராது. ஹிந்து கலாச்சாரம்னு ஒண்ணு இருக்கு. ஆக்சுவலா அது கூட அந்நியர்கள் கொடுத்தது. சனாதன தர்மம், அது சார்ந்த கலாச்சாரம். இந்தியாவில பிறந்த அத்தனை பேருமே இந்துக்கள் அப்படிங்கிறதா. இன்னைக்கு நீங்க முஸ்லீம சொல்றீங்க, இவர்களெல்லாம் ஒரு காலத்தில் யாராக இருந்தார்கள், இவருடைய முன்னோர்கள் எல்லாம் யாராக இருந்தார்கள்? அந்த முஸ்லிம்களிடமும் அவர்களை அறியாமல் ஒரு சனாதன தர்மம், இந்தியாவுக்கே உண்டான ஒரு பாரதிய கலாச்சாரம் உண்டு. அதனால அவர்கள் அத்தனை பேருமே நம்முடைய சகோதரர்கள். இப்போ RSS தொடர்பான விவாதம் நானும் பேராசிரியர் ராம சீனிவாசனும் முன்னெடுத்திருப்போம். அந்த சீனிவாசன் ரொம்ப அருமையா ஒரு இடத்துல பதில் சொல்வார். உலகம் முழுக்க இஸ்லாம் இருக்கு, ஆனா இந்தியால தானே தர்கா இருக்கும்பாரு. இதுக்கு என்னங்க அர்த்தம்?
சார், உலகமெல்லாம் இஸ்லாம் இருக்கு சார், உலகமெல்லாம் தர்கா இருக்கா?
இதுக்கு என்ன அர்த்தம்? சர்ச்சில் வந்து சர்ச்சுக்கு முன்னால கொடிமரம் இருக்கேங்க, இது எங்க இருந்துங்க வந்தது? அதே போல தர்கால சந்தனக்கூடு, உருசு, அதே போல கிறிஸ்டியன்ஸ் கம்யூனிட்டியில சப்பரம், அதாவது தேரு இழுக்கிறது, இதெல்லாம் எங்க இருந்துங்க வந்தது? இதுக்கெல்லாம் என்ன பேருங்க? ஒண்ணுமில்ல, ஜம்மு காஷ்மீர்ல ஒருத்தர் கொல்லப்படுகிறார் ஒரு என்கவுண்டர்ல, ஒரு தீவிரவாதி. அவருடைய பேரு சலீம் பட் அப்படின்னு வருது. சலீம்ங்கிறது இஸ்லாமிய வார்த்தை, பட்டுங்கிறது எந்த வார்த்தை? இஸ்லாத்துல அப்படி ஒரு வார்த்தை இருக்கா? அந்த பட்டுங்கிறது என்னது? இதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதே போல சோனியா காந்தியினுடைய பொலிட்டிக்கல் அட்வைசரா ஒருத்தர் இருந்தார். அவர் பேரு அகமத் பட்டேல்னு பேர். அகமதுங்கிறது இஸ்லாமிய வார்த்தை, அந்த வார்த்தை அந்த அந்த ரிலீஜன்ல இருக்கு. பட்டேல்ங்கிறது எங்க இருந்து வந்தது? எங்க இருந்து வந்தது? அதுக்கு என்ன பேருங்க? அகமத் அப்படிங்கிறது மூலமா அவர் முஸ்லிம்ங்கிறது தெளிவாயிடுது. பட்டேல்ங்கிறது மூலமா என்ன தெளிவாகுதுன்னு நான் கேட்கிறேன். இதுதாங்க விஷயம். அதனால ஹிந்து தேசியவாதம்னு சொல்றதோ இல்லாட்டி கலாச்சார தேசியவாதம்னு சொல்றதோ அது முஸ்லிம்களுக்கு எதிரானது அல்ல, முஸ்லிம்களையும் உள்ளடக்கியது. இது ஒரு இன்க்ளூசிவான அர்த்தம் உண்டு. ஆனால் எதிர்கட்சிகளோட நோக்கமே இதை பிரித்து பொருளறிய வைக்கணும், இது இந்துக்களுக்கு மட்டுமே சொந்தமானதுங்கிற மாதிரியே காட்டணும் அப்படின்னு அப்படி ஒரு தோற்றத்தை உருவாக்க வேண்டும் என்பது எதிர்கட்சிகளுடைய அஜெண்டா. நாம பேசுறது தேசத்துக்கு, இந்த இந்தியாவுக்கு மட்டுமே உண்டான, பாரதத்துக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான கலாச்சாரம் பற்றி பேசுகிறோம். அந்த தனித்துவமான கலாச்சாரத்திலிருந்து இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களும் சரி, இங்க இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களும் வேறுபட்டவர்கள் அல்ல. அவர்கள் நம்முடைய சகோதரர் சகோதரிகள். இல்ல நம்ம பாகுபடுத்தியே பார்க்கல. நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.